வையாவூரில் உள்ள பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலில் புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமை முன்னிட்டு நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர் பக்தர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள தென் திருமலை என அழைக்கப்படும் திருமலை வையாவூர் மலையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ அலமேலு மங்கா சமேதய ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமை முன்னிட்டு காலை பிரசன்ன வெங்கடேச பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காலை முதலே அதிகப்படியான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். இன்று மூன்றாம் சனிக்கிழமை என்பதால் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருப்பதி பாலாஜி வெங்கடேச பெருமாள் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். புரட்டாசி மாதத்தின் மூன்றாம் சனிக்கிழமை என்பதால் திருமலை வையாவூர் மலையில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி பரவசத்துடன் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர்.
தொண்ணூறு ரூபாய் அவங்க கொடுப்பாங்க. மேடம் என்ன பாருங்க.